ரைட், வாங்க நாம இன்றைக்கு பார்ப்போம் வரிசை ஒழுங்கமைப்பு சம்பந்தமான கேள்வி. IQ பேப்பரில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்வியில் ஒன்று தான் இப்போ தற்பொழுது நடக்கிற எக்ஸாம் எல்லாத்துக்குமே இந்த கேள்விகள் வருது. வரிசை ஒழுங்கமைப்பு. வரிசை ஒழுங்கமைப்பு கட்டாயம் வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கணும். ஒரு லைனில் வர ஒரு எண்ணிக்கையையும் அதே போல் சதுரமாகவோ வட்டமாகவோ எந்த ஷேப்பில் வந்தாலும் ஒரு வரிசை அடிப்படையில் வர கேள்விகள் எல்லாம் இந்த வரிசை ஒழுங்கமைப்பில் வரும். இதில் அப்போ இந்த கேள்விக்கு எப்படி குயிக்காக ஒரு ஷார்ட் டைமில் நம்ம ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கணும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணுமா இருந்தால் கட்டாயம் இந்த வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்கள், தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு கட்டாயம் நிச்சயமாக நிறைய கேள்விகளை சம்பந்தமான கேள்விகளுக்கு விடைகள் இருக்குது எப்படின்னு நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். பாருங்கள், முதலாவது கேள்வியாக, ஒரு விழா மண்டபத்தில் உள்ள 95 கதிரைகளை ஒரு மேசைக்கு 4 கதிரைகள் வீதம் எத்தனை மேசைக்கு வைக்கலாம் என்பது ஒரு கேள்வி. மிகுதியாக உள்ள கதிரைகள் எண்ணிக்கை வந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இங்கே என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ இதில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஒரு பென் எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இப்போ மொத்தமாக உள்ள கதிரைகள் எண்ணிக்கை 95. அப்போ ஒரு மேசைக்கு வைக்க வேண்டிய கதிரைகள் எண்ணிக்கை 4. அப்போ நம்ம என்ன செய்யலாம், இதை 4ஆல் பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வரும். ஸோ அப்போ இதை நம்ம பிரிக்கும் போது 23ஆக தான் நம்ம என்ன செய்யலாம், பிரிக்கலாம். அப்போ 23ஆக பிரிக்கும் போது இன்னொரு 3 மீதியாக வரும். இதில் மீதியும் வரும், 3 மீதி வரும். ஸோ இதுதான் ஆன்சர். ஸோ 23 கதிரைகள் எத்தனை மேசைக்கு வைக்கலாம் இருக்காங்க, 23 மேசைக்கு வைக்கலாம். மீதியாக உள்ள கதிரைகள் எண்ணிக்கை 3. ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் என்ன செய்யலாம், கண்டுகொள்ளலாம். இதே மாதிரி அடுத்த கேள்விக்கு நம்ம பாருங்க. ஸோ எவ்வளோ குயிக்காக கண்டுபிடிக்கலாம்னு. ஒரு வீதியில் இரு மின் கம்பங்களுக்கிடையே 2 கொடிகள் வீதம் தொங்க விட்டு அவ்வீதியை அலங்கரிக்க தீர்மானிக்கப்பட்டது. அவ்வீதியில் 8 மின் கம்பங்கள் இருந்தால் அவற்றுக்கு இடையே தொங்க விடுவதற்கு எத்தனை கொடிகள் தேவை என்று கேட்கலாம். ரொம்ப சிம்பிள். இதில் பார்த்தீங்க சொன்னால் முதலாவது கொடியிலிருந்து இந்த ரெண்டாவது மின் கம்பம் இருக்குது. இதே மாதிரி என்ன செய்கிறாங்க, 8 மின் கம்பம் வரைக்கும் வைக்கிறாங்க. அப்போ முதலாவது மின் கம்பத்திலிருந்து 8 மின் கம்பம் வரைக்கும் 2 மின் கம்பத்துக்கு இடையிலே 2 கொடிகள் இருக்குதாம். அப்போ இதில் 2 கொடிகள் இருக்குதாம். இப்போ நம்ம சிம்பிளாக என்ன செய்வோம், இப்போ 2 இருக்கிறதால ஈரெட்டு நம்ம ரெண்டால என்ன செய்வோம், 8 பெருக்கி விட்டா ஆன்சர் வந்துருன்னு நினைப்போம். அது பிழையான ஆன்சர். ஏன்னு சொன்னீங்க, முதலாவது வார மின் கம்பத்துக்கு நம்ம 2 சேர்க்கக்கூடாது. ஸோ இதில் வார ஆன்சர் ஈரெட்டு 16. அப்போ என்ன செய்யணும், முதலாவது உள்ள மின் கம்பத்தில் உள்ள 2 நம்ம கட்டாயம் கழிக்கணும். அப்போ கழிக்கும் போது வரக்கூடிய ஆன்சர் வந்து 14. 14 என்பதுதான் சரியான ஆன்சர். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும், அதே நேரத்தில் குயிக் கவனம் செய்யணும். இப்போ இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கண்டுகொள்ளலாம். இதே போல் அடுத்த கேள்வியை பாருங்க. மாலா நின்ற வரிசையில் மாலாவின் முன்னால் 4 பேரும். இப்போ இதில் இந்த இடத்துல மாலா நிற்கிறேன்னு நான் என்ன செய்யறேன், இதில் மார்க் பண்ணுறேன். மாலா என்ற சொல்லுக்காக நான் யூஸ் பண்ணுறேன். மாலாக்கு முன்னால் எத்தனை நிற்கிறாங்க, 4 பேர் நிற்கிறாங்க இந்த இடத்துல. இப்போ மாலாவோட சேர்த்து 5 பேர். அதே போல் மாலாவின் பின்னால் 5 பேர் நிற்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது மாதிரி என்ன, ஷோர்ட் அங்கே மார்க் பண்ணீங்கன்னா உங்களோட ஆன்சர் வந்துடும். இதில் உங்களுக்கு பேனையால் மார்க் பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். மொத்தமாக எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு கேள்வி. இங்கே 4 பேர், மாலாவோட 5 5 5 10 பேர் என்பதுதான் சரியான ஆன்சர். ரொம்ப ஈஸியாக கண்டுகொள்ளலாம். அப்போ இது மாதிரி ஆன்சரை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணுமா? இன்னும் சில முக்கியமான கேள்வி, இதை விட முக்கியமான கேள்விகள் பின்னால் உள்ளது. தொடர்ந்து வாருங்க, நம்ம அடுத்த கேள்வியும் பார்ப்போம். ஸோ இதில் நாலாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, மின்விளக்கு அலங்காரத்தில் சிவப்பு, பச்சை, மஞ்சள் என்ன செய்கிறாங்க, 3 நிறங்களை கொண்ட ஒரு ஒழுங்குல மின் குமிழ்களை ஒளிர்ந்தலாம். இவ் அலங்காரத்தில் 29வது வரக்கூடிய மின் குமிழ்ற கலர் என்ன என்பதுதான் இங்கே கேள்வி. அப்போ என்ன கலர்ல வரும்? அப்போ ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அப்ப தரப்பட்ட கேள்வி வந்து மொத்தம் 29 இருக்குது. இங்கே 3 கலர் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்வோம், இந்த 29 நீங்கள் சிம்பிளாக 3ஆல் பிரிங்க. அப்போ 3ஆல் பிரிஞ்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆன்சர் வரும். எத்தனை ஆன்சர் வந்து ரொம்ப சிம்பிளாக என்ன செய்யலாம், இதை கண்டுகொள்ளலாம். அப்போ நீங்கள் இதில் அப்போ இந்த இடத்துல 29 வரதில் 3 9 27 வரும். அப்போ இந்த இடத்துல என்ன செய்ய போகுதுன்னு சொன்னால் வரக்கூடிய ஆன்சர் ஓகே. அப்போ வரக்கூடிய ஆன்சர் 3 நீங்கள் 29ஆல் பிரிச்சிங்கன்னு சொன்னால் அதாவது 27 வரும். 3 9 27 வரும். அப்போ இந்த இடத்துல என்ன செய்ய போறோம்னு சொன்னால் ஆன்சர் வந்து 27 ஆன்சர் வரும் இந்த இடத்துல. ஆனால் மீதி 2 வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த மீதி 2 வச்சு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஆன்சரை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இங்கே முதலாவது சிவப்பும் இரண்டாவது பச்சையும் இருக்குது. இங்கே 2 மீதி வாரதால ரெண்டாவது வார பச்சை தான் இந்த ரெண்டாவது, இந்த மீதி தான் ரெண்டாவது வார பச்சை. ஸோ அப்போ 29வது கலர் உள்ள மின்குமிழ்ற நிறம் வந்து பச்சை என்பது சரியான விடை. இப்போ அந்த மீதியை வச்சு தான் நீங்கள் என்ன செய்யணும், இதனுடைய ஆன்சரை கண்டுபிடிக்க. 2 மீதி வாரதால ரெண்டாவது வருது பச்சை. ஸோ அதுதான் ஆன்சர். ரொம்ப சிம்பிள், உங்களுக்கு பிரிக்க தெரிஞ்சால் ஈஸியாக கண்டுகொள்ளலாம். அதே போல் அடுத்த அஞ்சாவது கேள்வி பாருங்க. ஒரு சதுர வடிவ காணி ஒன்றின் ஒரு பக்கத்துக்கு நடுவதற்கு 12 தூண்கள் தேவையெனின் முழு காணியையும் சுற்றி நடுவதற்கு தேவையான தூண்கள் எத்தனை கேட்டிருக்காங்க. அப்போ இப்படி சுற்றி என்ன செய்யப்பட்ட ஒரு காணி இருக்குது, இதை சுற்றி நடணும், ஒரு பக்கத்துக்கு 12 தூண்கள் தேவைன்னு சொல்றாங்க. இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, இந்த 12 4ஆல பெருக்கி விட்டா ஆன்சர் வரும் என்று நீங்க நினைப்பீங்க. ஆனா அது தவறான ஆன்சர், அப்படி வராது. ஏன்னு சொன்னா நம்ம இந்த பக்கம் 12 நட்டுனா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த இடத்துல வந்துடும். ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன செய்ய போகுது, இந்த பக்கம் 11 தான் வரும். ஸோ அப்போ இந்த இடத்துல ஏற்கனவே 1 வந்ததால இந்த பக்கம் என்ன செய்யும், 11 தான் வரும். ஸோ இந்த பக்கத்துலையும் இந்த பக்கத்துல ஏற்கனவே தூண்கள் இருக்கிறதால அப்போ இந்த பக்கத்துல 10 தான் வரும். ஸோ நம்ம எல்லாத்தையும் கூட்டினோம்னு சொன்னால் 12 11 11 இங்கால 10 இருக்குது. அப்போ அஞ்சாவது கேள்விக்கு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இது எல்லாத்தையும் கூட்டினா வரக்கூடிய ஆன்சர் 44 வரும். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் சரியாக அந்த இடத்துல சரியாக அக்யூரேட்டாக அந்த கணக்கை நீங்கள் பார்க்கணும், அப்போ தான் சரியாக வரும். ஓகே, இப்போ அதே போல் அடுத்த ஆறாவது கேள்வியை பாருங்கள். நம்ம ஆறாவது கேள்வியை பார்த்தோம்னு சொன்னால் இது கொஞ்சம் நீளமான கேள்வி, கொஞ்சம் பாருங்கள். குகன் நின்ற வரிசையில் அவனுக்கு முன்னால் 8 பேரும். அவன் இந்த இடத்துல குகன் சொல்லி ஒரு ஆள் நிற்கிறாரு, இவருக்கு முன்னால் என்ன செய்யணும்னு சொன்னால் 8 பேர் இருக்காங்க.
8 பேர் நின்றனர். வரிசையின் கடைசியில் நின்றவர் முதலாவது நபராக வரும் வகையில் அனைவரும் மறுபக்கத்துக்கு திரும்பினர். அப்போது குகனின் முன்னால் மூவர் இருந்தார். அப்ப இதுக்கு முன்னால என்ன செய்றாங்க, 3 பேர் நிற்கிறாங்க. அப்ப இங்கால முன்னுக்கு நின்றவங்க என்ன செய்றாங்க, இப்ப இந்த பக்கம் திரும்பிட்டாங்க. மற்ற பக்கம் திரும்பினா இப்படி திரும்பி நிற்கும் போது திரும்பி மூணாவது சொல்லிக்காங்க. அப்ப 3ன்னு சொல்லும்போது எனின் அவ்வரிசையில் மொத்தமாக எத்தனை பேர் நின்றனர் கேட்டிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல 8 இருக்குது, இங்க 3 இருக்குது, கூட்டினா 12 வரும். குகனுடைய சேர்த்தா 12 வரும். ஸோ மூணாவது இந்த 12 பேர் என்பதுதான் சரியான ஆன்சர். ஸோ அதே மாதிரி இன்னும் சில ட்ரிக்ஸான சில கேள்விகள் இருக்குது பாருங்க. இதுவும் கொஞ்சம் விரிவான கேள்வி உண்டு. இப்படி ஒரு உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு பிள்ளை சதுர வடிவில் ஒரு பூப்பாத்தியை தயார் செய்து அதனை சுற்றி ஒரு வேலியை அமைத்தது. அம்புக்குறியினால் காட்டப்படும் யாதாயினும் ஒரு திசை வழியை பார்க்கும்போது அப்பக்கத்தில் 10 கம்பங்கள் காணப்படும் எனின் இவ்வேலிக்கு பயன்படுத்தப்பட்ட கம்பங்களின் எண்ணிக்கையான்னு கேட்டிருக்கு. அப்ப இதுல ஏற்கனவே நம்ம அந்த கேள்வி மாதிரி தான் நம்ம ஒரு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது 10 தெரியுது, மொத்தமா எத்தனை கேட்க. அப்ப நம்ம இந்த பக்கத்துல இருந்து பார்த்தோம்னு சொன்னா இதுல 10 தெரிஞ்சா உங்களுக்கு தெரியும் இந்த பக்கத்துல 9 வரும், இந்த பக்கத்துலயும் 9 வரும், இங்க 2 பக்கத்துல வரதால இந்த இடத்துல 8 வரும். ஸோ நம்ம இதை அவ்வளத்தையும் என்ன செய்யணும், இந்த அவ்வளத்தையும் கூட்டிட்டு பார்த்தோம்னு சொன்னா அப்ப வர வேண்டிய ஆன்சர் வந்து 36 வரும். அப்ப இதுக்கு சரியான ஆன்சர் வந்து 36, முதலாவது ஆன்சர். இதுதான் சரியான ஆன்சர். ஓகே, இதே மாதிரி இன்னும் சில கேள்விகள் இருக்கு பாருங்க. இது நம்ம இதுவரைக்கும் பார்த்த கேள்வியோட கொஞ்சம் சிக்கலான கொஞ்சம் கஷ்டமான கேள்வி. ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிக்கலாம் பாருங்க எப்படி கண்டுபிடிக்கிறாண்டு. ரொம்ப கேள்வியில கமலன் சொல்லப்பட ஒரு படம் தரப்பட்டிருக்கு. பின்வரும் ஒருவில் கமலன் உட்பட 20 மாணவர்கள், அவனை சேர்த்து தான் மொத்தம் 20 மாணவர்கள் இருக்காங்க. வட்டமாக வீதம் காட்டப்பட்டிருக்கு. அவர்கள் எல்லோரும் கமலன் இருந்து முறை. அப்ப கமலில் தான் என்றாங்க. 1 2 3 எண்ணி போட்டு திரும்ப 1 2 என்ன செய்றாங்க 3ன்னு என்ன செய்வாங்க. இப்படி நம்ம என்ன 1 2 3 1 2 3 நம்ம போடுறதா டைம் போதாது. ஸோ அதை குயிக்காக எப்படி காட்டுறோம்னு பார்ப்போம். இப்படி என கூறிய வர வட்டத்தை சுற்றி இரு தடவைகள். அப்போ நம்ம 2 தடவை என்ன செய்யணும், இது மாதிரி சுற்றி எண்ணி பார்க்கணும். அப்போ அதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்வோம், இவ்வாறு முதல் தடவை சுற்றில் 1 என கூறி எண்ணும் கமலன் இரண்டாம் சுற்றில் எண்ணும் போது, அப்போ முதலாவது கமலன் முதலாவது சுற்றில் வந்தான், இரண்டாவது தடவையில எத்தனை வருவான் என்பதுதான் கேள்வி. இங்கே 3 1 2 3 என்பது இருக்கிறதால நம்ம என்ன செய்வோம், குயிக்காக 20 3ஆல பிரிப்போம். 3ஆல பிரிச்சா 3 6 18, 18 வரும்போது இங்கே எத்தனை, 2 மீதி வரும். அப்போ 2 மீதி என்பது கமலனுக்கு முன்னால் உள்ள பேர் தான் அந்த 2 மீதி. ஸோ அப்போ இந்த இடத்துல 18 வர, இப்போ இதில் வார ஆள் வந்து 18வது ஆள் வருவார். வரும்போது இதில் வார ஆள் 1ம் இதில் 2ம் வராதால அடுத்த சுற்றுல கமலன் வந்து 3வது வருவார். ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிக்கலாம். அப்போ இந்த இடத்துல 3வது என்பதுதான் சரியான ஆன்சர். பாருங்க, இது மாதிரி ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிக்கலாம். இன்னும் ஒரு கேள்வி பார்த்துட்டு இந்த கேள்வியோட நம்ம முடிச்சுக்கொள்வோம். இந்த கேள்வியை பாருங்க, இதுவும் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் சிக்கலான கேள்வி. இதில் 3 4 தான் தரப்பட்டிருக்குது. 4 இல்லை 5, சிவப்பு, நீலம், செம்மஞ்சள், மஞ்சள், வெள்ளை இன்னும் 5 நிற கீற்றுகளை கொண்ட ஒரு கொடி உருவி இங்கே தரப்பட்டிருக்கு. இப்படி தரப்பட்டிருக்கு.
கொடியின் நாலாவது கீற்று இதை சொல்லியிருக்காங்க வெள்ளை ஒயிட்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது கொஞ்சம் சிக்கலான கேள்வி, கொஞ்சம் குயிக்காக பார்ப்போம். அடுத்த சிவப்பு நிற கீற்றிலிருந்து மூன்றாவது இருக்கும் கீற்று நீலம் நிறமானது. அப்போ இங்கே சிவப்பு நிற கீற்றிலிருந்து மூன்றாவதாக இருக்கும். அப்போ இதில் சிவப்பு நம்ம இதை ரெட்டுன்னு நம்ம இதை வச்சோம்னு சொன்னால் மூணாவது இருக்கிறது நீலம்னு சொல்கிறாங்க. அப்போ இது ப்ளூன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல அப்படி வச்சுக்கொள்ளும். செம்மஞ்சள் நிறம் கீற்று மஞ்சள் நிற கீற்றிலிருந்து அடுத்தடுத்து இருப்பதில்லை. அப்போ இதில் செம்மஞ்சள் நிற கீற்று மஞ்சள் நிற கீற்றுக்கு அடுத்து இருக்கிற, அப்போ இதில் மஞ்சள் நிறம் என்பது இங்கே வரல. அப்போ செம்மஞ்சள் என்பது வரல. ஸோ அப்போ நம்ம இதை ஆரஞ்சு செம்மஞ்சள் வச்சோன்னு சொன்னால் அப்போ இதை நம்ம என்ன செய்யலாம், மஞ்சள் எல்லோன்று நம்ம வச்சுக்கலாம். இப்படி தானே கலர் வருது. அப்போ இதை கேட்ப 1 5 ஆகிய கீற்றுகளுக்கு இருக்கக்கூடிய நிறங்கள் முறையே இடம்பெறும் விடையை தெரிவு செய்யுங்கன்னு தான் தந்திருக்காங்க. அப்போ இதில் 1க்கும் 5க்கும் வரக்கூடிய ஆன்சர் நம்மளை படி பார்த்தோம்னா 1ல் சிவப்பு இருக்குது, கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரஞ்சு செம்மஞ்சள் இருக்குது. இங்கே சிவப்பும் செம்மஞ்சள் வந்துருக்கான்னு பாருங்க ஆன்சர் எஸ். அப்போ ஆன்சர் வந்துக்கிறத அதுதான் சரியான ஆன்சர். ஸோ கொஞ்சம் இந்த கேள்விகள் அந்த வருஷ வழங்குமே கேள்விகள் இருக்குதானே, ரொம்ப இலகுவான கேள்விகள், ரொம்ப இலகுவாக இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். இது மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்கு IQ எக்ஸாமுக்கு தேவைன்னு சொன்னால் எங்களோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு இது மாதிரி நிறைய கேள்விகளை நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாகவே தருவோம். Okay, have a nice day.